ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி சுத்த ஜோதி சிவஜோதி ஜோதியுள் ஜோதி.
செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழு தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை கதித்த சடையில் தூக்கி, அங்குமிங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி, ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம், மலரடி என் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம், காயாது கனியாகி கலந்தினிக்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வம் முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம், சேயாக எனை வளர்க்கும் தெய்வமகா தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம். மிக சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கிற தைப்பூச பெருவிழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சன்மார்க்க அன்பர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்கெல்லாம் எதிர்க்க உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்க்கிறப்ப. ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன், உள்ளே இருக்கக்கூடிய ஜோதியை தரிசனம் செய்வது எவ்வளவு முக்கியமோ அதற்கு இணையாக அறிவு ஜோதியை தரிசனம் செய்வதற்கு முயற்சி செய்வது அதை விட மிகப்பெரியது. நீங்கெல்லாம் அதுக்காக இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதிலும் நம்ம எந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நான் பார்க்கிறேன். வடலூருக்கு என்ன பெருமை இருக்கிறது என்று எனக்கு வரலாற்று பெருமைகள் எல்லாம் தெரியாது. வடலூரிலே பெரிய தேச தலைவர்கள் பிறந்திருக்கிறார்களா, தியாகிகள் உருவாகி இருக்கிறார்களா, இல்லை சோழர்கள் ஆட்சி செய்தார்களா, பாண்டியர்கள் படையெடுத்தார்களா என்கிற வரலாறு எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று, இந்த மண் மிகப்பெரிய புண்ணியம் வாய்ந்தது என்பதற்கு ஒரே ஒரு விஷயம் போதுமானது. எங்கள் Thiruarutprakasha vallalar ஞான சபையை எழுப்ப வேண்டும் என்று முயற்சி செய்த பின் தமிழ்நாட்டில் வேறெங்கேயும் அதை செய்யாமல் இந்த மண்ணிலே செய்தார் என்பதே இந்த மண்ணினுடைய மிகப்பெரிய ஒரு புண்ணியம். நம்ம அந்த இடத்துல இருக்கிறோம். நான் பொதுவாகவே சொல்லுவேன், வடலூருங்கிறத விட்டுருங்க, நம்ம எல்லாம் தமிழ்நாட்டுல பிறந்ததுக்கே நம்ம எல்லாம் ரொம்ப பெரிய சந்தோஷப்படணும். நம்ம எத்தனை பேர் அதை சந்தோஷப்படுறோம்னு எனக்கு தெரியல. ஆனா vallalar சந்தோஷப்பட்டார். எதற்காக பாருங்க, தமிழ்நாட்டில் பிறந்ததற்காக சந்தோஷப்பட்டார். விண்ணப்பத்துல என்ன சொல்றாரு எழுதுகிற போது உரைநடையில, உலகின் கண்ணே பேராசை, பெருங்கோபம், பெருமோகம், பெருமதம், பெருலோபம், பேரழுக்காறு, பேரகங்காரம், பெருவயிரம், பெருமடம், பெருமயக்கம் முதலான பெரும் குற்றங்களே பெரும்பாலும் விளைவதற்குரிமையாகிய மற்ற இடங்களில் என்னை பிறப்பியாமல் குணங்களே பெரும்பாலும் விளைவதற்கான இவ்விடத்தே தமிழ்நாட்டில் என்னை பிறக்க வைத்தமைக்கு நன்றி என்று vallalar சொல்லுகிறார். தமிழ்நாட்டில் பிறந்ததுக்கு vallalar அவ்வளவு சந்தோஷப்படுறாருன்னா அப்ப நம்மளாம் எவ்வளவு சந்தோஷப்படணும் பாருங்க. சந்தோஷப்படுறோமா? இல்லை. ரெண்டாவது, vallalar எதுக்காக ரொம்ப சந்தோஷப்பட்டார் பாருங்க, தமிழ் மொழியை பேசுவதாக பிறந்ததற்காக சந்தோஷப்படுகிறார் vallalar. நான் தான் பல மேடைகள்ல சொல்லுவேன், vallalar எல்லாவற்றையும் துறந்தார். ஆமாம், ஜாதியை துறந்தார், மதத்தை துறந்தார், இனத்தை துறந்தார், எல்லாத்தையும் துறந்தார் சார். ஆனா அந்த துறவி துறக்காத ஒன்று இருக்கிறது என்றால் தமிழ் மொழி மீதான பற்றை வள்ளல் பெருமான் ஒருபோதும் துறக்கவில்லை. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு இடத்துல சொல்றார், விதம்பத்தையும் ஆராவாரத்தையும் பிரயாசத்தையும் பெருமறைப்பையும் போதுபோக்கையும் உண்டு பண்ணுகிற ஆரிய முதலான பாஷைகளிலே என்னை பிறக்க ஒட்டாமல், இப்ப இதான் ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்கணும், பயிலுவதற்கும் அறிவதற்கும் லேசுடையதாய், துதிப்பதற்கும் பாடுவதற்கும் இனிமையுடையதாய், ரொம்ப முக்கியம், சாகா கல்வியை லேசிலே அறிவிப்பதான தமிழ் மொழியில் என்னை பிறக்க வைத்தமைக்கு நன்றி இறைவா என்று வள்ளல் பெருமான் இறைவனுக்கு நன்றி சொல்லுகிறார். பாருங்க, நம்ம முதல்ல நியாயப்படி மனிதனா பிறந்ததுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ரெண்டாவது பாருங்க, அந்த மாதிரி மனுஷங்களா இல்லாம இந்த மாதிரி மனுஷங்களா உட்கார்ந்துட்டு இருக்கோமேங்கிறதுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அது அவங்க வினை பயன், நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, பாவங்க வினை பயன்ல இருக்காங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? மணிவாசகர் மேல போனதுக்கு அப்புறம் அச்சோபதிகம் பண்ணாரு. கீழே இருக்கிறவங்கள பார்த்து அச்சோ இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களேன்னு நம்ம அவங்கள பார்த்து அதை தான் சொல்ல முடியும். அது வினை பயன், அது விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேட்க வேண்டும் என்கிற நல்ல தீவிர சிந்தனை இருந்தால், கேட்க வேண்டும் என்கிற நல்ல ஆர்வம் இருந்தால், எத்தனை பேரிகைகள் முழங்கினாலும் கூட உங்கள் காதுகளுக்கு வர வேண்டிய கருத்து நிச்சயமாக வந்து சேரும். அந்த தெளிவோடு நாம் கேட்டாலே போதுமானது.
அப்புறம் ஜானகிராமன் ஐயா ரொம்ப வருத்தப்பட்டார், இந்த பிபி ஊதிட்டு இருக்கிறது வந்து ரொம்ப இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு. எனக்கு அதுல ஒன்றும் பெரிய வருத்தமே கிடையாது. ஏன்னா சன்மார்க்கம் என்றாலே தடைகள் ஆயிரம் வழியில் இருந்து வரும், அதையெல்லாம் உடைத்து கொண்டுதான் சன்மார்க்க கொடி இதுவரை இந்த மண்ணிலே படர்ந்திருக்கிறது. அது இதுலயும் அப்படிதான். அதை தாண்டி தான் நம்ம நம்மளுடைய கருத்துக்களை நம்ம முன்வைக்கிறது எல்லாமே. பாருங்கள், vallalar தமிழ்நாட்டில் பிறந்ததற்காக நன்றி சொன்னார், தமிழிலே பிறந்ததற்காக நன்றி சொன்னார். இப்ப அவர் அவர் கடமையெல்லாம் முடிச்சுட்டார். இப்ப நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? வள்ளல் பெருமானுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்? நான் எப்பவுமே சொல்லுவேன், அவர் மட்டும் தமிழ்நாட்டுல பிறக்காம ஒரு யூரோப்பியன் கண்ட்ரில பிறந்திருந்தா இந்நேரத்துக்கு அவரை உலகம் முழுக்க எப்படி கொண்டாடி இருப்பாங்க. வடலூரை தமிழ்நாட்டுல நிறுவாம வாஷிங்டன்ல நிறுவி இருந்தாருன்னா இன்னைக்கு அந்த அது எவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு ஐக்கானா இந்த உலக அளவுல மாறி இருக்கும். ஆனா vallalar அங்கெல்லாம் அதை செய்யாமல் இந்த மண்ணில் பிறந்து இந்த மண்ணிலே ஞானசபையை எழுப்பியதற்காகவே நாம் எல்லாம் கையெடுத்து அவருக்கு ஒரு பெரிய நன்றியை இந்த நேரத்திலே சொல்ல வேண்டும். சார், அவர் செஞ்ச பெரிய காரணங்கள் என்னன்னு பாருங்க. பல விஷயம் செஞ்சிருக்காரு, பல விஷயம் செஞ்சிருக்காரு. நீங்க போனீங்கன்னா அவர் செய்த விஷயங்கள் அத்தனை அத்தனை அத்தனை. ஆனா நான் எதுக்கு தெரியுமா ரொம்ப அவரை நினைத்து மகிழ்கிறேன் சார்? இந்த நாட்டுல ஔவையார் ஔவையார்னு ஒருத்தங்க இருந்தாங்க, உங்களுக்கு தெரியும். ஔவையார் ஒரு புலவர். இந்த திருவிளையாடல் படத்துல ஒரு வசனம் வரும் பாருங்க, நாகேஷ் கேட்பாரு, சேர்ந்தே இருப்பது. அதுக்கு சிவாஜி பதில் சொல்வாரு, புலமையும் வறுமையும். இது ஔவையார் காலத்துல மட்டும் இல்ல சார், இன்னைக்கு வரைக்கும் நல்ல புலமை இருப்பவர்களிடம் பணம் இருப்பதில்லை, நல்ல பணம் இருப்பவர்களிடம் புலமை இருப்பதில்லை. நான் அதான் எப்பவும் சொல்லுவேன். ஏன்னா லட்சுமிக்கும் சரஸ்வதிக்கும் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். லட்சுமி இருக்கிற இடத்துல சரஸ்வதி வரமாட்டா, சரஸ்வதி இருக்கிற இடத்துல லட்சுமி வரமாட்டா. யார் வேணும் நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும், அது நம்மளுடைய விருப்பம். ஔவையார் ரொம்ப முன்னாடி வாழ்ந்தவ. ஆனா பாருங்க, அவ வறுமையில இருந்தா சார். அவளை மாதிரி ஒரு புலவரை சொல்ல முடியுமா? ஆத்திச்சூடியை கொடுத்திருக்கிறாள், விநாயகர் அகவல் கொடுத்திருக்கிறாள், எவ்வளவு தமிழ் பாடல்களை இந்த மண்ணுக்கு கொடுத்தாள். ஆனா உங்களுக்கு ஒண்ணு சொல்லவா, அந்த ஔவை இந்த தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் வீடு வீடாக தட்டி சாப்பாடு வேணும்னு கேட்டார். அந்த ஔவை ஒரு காலத்தில் வீடு வீடா தட்டி எனக்கு சாப்பாடு கிடைக்குமான்னு கேட்டார் சார். அப்படி அவள் வாழ்ந்தாள். அதனால ஒரு பாட்டு பாடினா சார், ரொம்ப வருத்தப்பட்டு பாடினா. அந்த பாட்டெல்லாம் நம்ம பாட முடியாது, ஏன்னா நம்மளாம் மூணு வேளை சாப்பிட்றதுங்கிறத தாண்டி பசின்னு ஒண்ணு வர்றதுக்கு முன்னாடியே சாப்பிட ஆரம்பிச்சிடும். அவ அப்படி இல்லை சார், பசியை ரியலைஸ் பண்ணவ. அவ பாடினா என்ன தெரியுமா, வயித்தை பார்த்து பாடினா. வயிற்றுக்கிட்ட சொன்னா, இந்தமா இன்னைக்கு எனக்கு சாப்பாடு இல்லை, அதனால இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ ரெஸ்ட் எடுத்துக்க, நாளைக்கு நான் ஒரு பெரிய இடத்துல சாப்பிட போக போறேன், இன்னைக்கும் சேர்த்து நான் சாப்பிட்டுக்கிறேன், அதனால இன்னைக்கு நீ என்னை எதுவும் கேட்காதுன்னு சொன்னா இந்த வயிறு கேட்குமா?
ஒரு கல்யாண வீட்டுக்கு சாப்பிட உட்காந்துட்டோம், தடபுடலா சாப்பாடு, வயிற்றை பார்த்து வயிறு நல்ல சாப்பாடு சூப்பரா போட்டிருக்காங்க கல்யாணத்துல, நான் ஒரு ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டுக்கிறேன், ஒரு வாரம் என்ன இதுக்கப்புறம் நீ சாப்பாடுனே கேட்காத அப்படின்னு சொன்னா வயிறு கேட்குமா? அவை பாடினால் ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளுக்கு உணவை ஏழென்றால் ஏழாய், என்னோவு அறியாய் ஒரு நாளும் என்னோவு அறியாய், இடும்பை கூர் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிதுன்னு அவை பாடினான். சார், ஒரு அம்மா புருஷனோட வாழ முடியலன்னு புலம்பலாம், இல்ல ஒருத்தன் பொண்டாட்டியோட வாழ முடியலன்னு புலம்பலாம், யாராவது வயிற்றோட வாழ முடியலன்னு புலம்ப முடியுமா சார்? இந்த மண்ணிலே அவ்வை எப்படி வாழ்ந்தார்? நான் யோசிச்சு பார்க்கிறேன். ஒருவேளை எங்கள் அவ்வை சங்க காலத்தில் பிறக்காமல் எங்கள் vallalar காலத்திற்கு பின் பிறந்திருந்தால் ஒருபோதும் அவள் பசியோடு இருக்க எங்கள் வள்ளல் பெருமான் விட்டிருக்க மாட்டார். vallalar எனக்கு ஏன் பிடிக்கும்னா முதல் ஒண்ணுதான் சார், வீடு தோறும் இறந்தும் பசியராது அயர்ந்த வெற்றரை கண்டுளம் பதைத்தேன்னு இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எழுந்து வந்து ஒரு அடுப்பை மூட்டி ஊருக்கே சோறு போட்டான்ல, அந்த வள்ளலாருக்காக நாங்கள் எல்லோரும் பெருமிதமாக நினைக்கிறோம், புகழ்கிறோம், கொண்டாடுகிறோம், சிலாகிக்கிறோம், தொழுகிறோம், வணங்குகிறோம். அதுக்கு மேல எனக்கு வார்த்தை என்ன சொல்றதுன்னு தெரியலைங்க சார். அப்படியானவர் வள்ளல் பெருமான் நமக்காக இந்த மண்ணிலே வந்து அவதரித்து பல விஷயங்களை நமக்கு சொல்லி இருக்கிறார். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் பட்டிமன்றத்துக்கு போறேன். இன்னைக்கு பட்டிமன்றத்தோட தலைப்பு பாருங்க, ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க தலைப்பை. யார் முடிவு பண்ணாங்கன்னு தெரியல, சரவணன் ஐயாவா இல்ல வேற யாருன்னு தெரியல. மனித தேகம் வரமா சாபமா, இதுதான் இன்னைக்கு பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு. சில பேர் சொல்லலாம், வரம் தானப்பா. ஆமா, வள்ளல் பெருமானே என்ன சொல்றார்? மனித தேகத்தை அடைந்த நாமெல்லாம் அடைய வேண்டிய ஆன்ம லாபத்தை காலமுள்ள போதே அடைய வேண்டும். அப்ப மனித தேகம் எடுத்தது லாபம், நல்லது அப்படின்னு பேசலாம். ஆனா அதே வள்ளல் பெருமானே பல இடங்களில் இந்த உடம்பை சொல்லுகிற போது குப்பை என்று வருத்தப்பட்டிருக்கிறார். பல அருளாளர்கள் சொல்லுகிற போது இந்த உடம்பை பார்த்து நொந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த உடம்பு அழியக்கூடியது என்று வருத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏன் வள்ளல் பெருமானிலே பாருங்களேன், அவ்வளவு உயர்வா சொன்னார்ல, ஆனா அவரே நஷ்டத்தை எதுக்கு தெரியுமா வச்சாரு? தேகத்துக்கு தான் வச்சாரு. தேக நஷ்டம். ஆனா லாபம் தேகத்துக்கு இல்ல, அது ஆன்மாவுக்கு, ஆன்ம லாபம். ஆனா நஷ்டம் மட்டும் தேகத்துக்கு, தேக நஷ்டம். சார், தேகம் கிடைச்சது நல்லதுன்னு சொன்னா ஏத்துக்க முடியுதா? பட்டிமன்றத்துல யோசிக்கிறேன், தேகம் வரம் அப்படின்னு சொன்னா எங்க சார் vallalar இந்திரிய ஒழுக்கத்தோடு இருக்கிறாரு, இருக்க முடியல. கரண ஒழுக்கத்தோட இருக்கிறாரு, இருக்க முடியல. சார் அவர் இதை இதை சாப்பிடுங்கிறார் சார், அது கூட எங்களால சாப்பிட முடியல. ஏன்? கேசரியை பார்த்தா வள்ளல் பெருமான ஒரு நிமிஷம் தள்ளி வச்சுட்டு கேசரியில தான் சார் கை போகுது.
ஏன் நாக்கு இருக்கு பாருங்க, மனசு கூட ஒரு பக்கம் அமைதியா இருந்துரும், இந்த நாக்கு நம்மளை அப்படியே ஊத்த ஆரம்பிச்சிடும். ஏ ஒரு நாள் யாருக்கும் தெரியாது, சாப்பிட்டு நாளையில இருந்து திரும்ப சன்மார்க்கியா இருந்துக்க, பரவாயில்ல சாப்பிட்டுக்க, நல்ல சுவைக்கு அடிக்ட் ஆகிக்க. நம்ம உடம்பு கேட்க மாட்டேங்குது சார். உடம்பே நமக்கு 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 துரோகம் பண்ணுது இல்ல? உடம்பே நமக்கு பல நேரங்கள்ல துரோகம் பண்ணுது. நம்ம நேர்மையா தான் இருக்கோம், உடம்பு நமக்கு துரோகம் பண்ணிடுது. அப்ப இது வரமா சாபமா என்பதுதான் இன்றைக்கு தலைப்பு. ரொம்ப அற்புதமாக போகும், ஏன்னா ரொம்ப நல்ல தலைப்பு, எல்லாருமே பேசக்கூடிய எல்லாருமே சிந்திக்கக்கூடிய ஒரு தலைப்பு. அதனால நான் இப்ப அதுக்குள்ள போகல. இப்ப நான் சொன்னதுக்கே தம்பி கோவம் ஆயிட்டாரு. இந்த ரெண்டு தலைப்பு நான் எடுத்து வச்சிருந்தேன், நீங்க சொல்லிட்டீங்க, இப்ப நான் என்ன பேசுறது அப்படிங்கிறார். எதுவுமே பட்டிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நடுவர்கள் தலைப்பை பேசாமல் இருப்பதுதான் உண்மையான நடுவருக்கு அழகு என்பதால் நான் அதை பேச போவதில்லை. அதுக்காக தீர்ப்புக்கும் பேச மாட்டியாப்பான்னு கேட்டுறாதீங்க, தீர்ப்புக்கு பேசுவோம். நான் அதுக்கு பதிலாக ஒரு விஷயத்தை சொல்லிட்டு பட்டிமன்றத்துக்கு கொண்டு போறேன். இவர்கள் மனிதர்களை பற்றி பேச போகிறார்கள், மனித தேகத்தை பற்றி பேச போகிறார்கள். நான் கொஞ்சம் மாற்றி கடவுளை பற்றியும் கடவுளினுடைய தேகத்தை பற்றியும் பேசிவிட்டு இந்த பட்டிமன்றத்துக்குள் போகிறேன். சார், கடவுள் யார்? கடவுள் யார்? இந்த உலகம் முழுக்க அந்த கேள்விக்கு பல பல பதில்களை பல பல அருளாளர்கள், பல பல தத்துவ தத்துவவியல் அறிஞர்கள் அதுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. இதான் கடவுள், இதான் கடவுள். ஆனா சார், உலகளாவிய ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கருத்து என்ன தெரியுமா? கடவுள்னா என்னன்னு? எங்கும் நிறைந்திருப்பவன், நிறைந்திருக்கிற எல்லாவற்றுக்குள்ளேயும் இருப்பவன், அதிலிருந்து தனித்து தனித்த வல்லமையோடும் இருக்கக்கூடியவன், இவன் தான் இறைவன். நீங்க கடவுளுக்கு ஒரு குவாலிட்டி சொன்னீங்கன்னா, இப்ப எனக்கு ஒரு குவாலிட்டி சொன்னா என்ன சொல்லுவீங்க? தம்பினா கொஞ்சம் கருப்பா இருப்பாரு, கொஞ்சம் வாட்ட சாட்டமான உயரத்துல இருப்பாரு, அவர் பாட்டு மைக் ஆஃப் பண்ற வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு எனக்கு ஒரு குவாலிட்டி சொல்லுவீங்களே. கடவுளுக்கு என்ன குவாலிட்டியா உலகம் சொல்லுது பாருங்க. அவன் எங்கும் நிறைந்திருக்கிறவன், நிறைந்திருக்கிற எல்லாவற்றுக்குள்ளேயும் இருப்பவன், அதிலிருந்து தனித்து நின்றும் இயங்கக்கூடியவன். இதுதான் கடவுளுடைய கொள்கை, அவனுடைய குவாலிட்டி. இது யார் சொன்னதுன்னா கிரேக்கத்துல முதன் முதலாக சொல்லப்பட்ட தத்துவம். ஆனா நான் ஒன்று சொல்லவா, கிரேக்கத்திலே இந்த தத்துவம் சொல்லப்பட்டதோ என்னமோ, ஆனால் இதே தத்துவத்தை வள்ளல் பெருமான் கடவுளுக்கு சொல்லியிருக்கிறார் ஒரு பாட்டு. ஆங்கிலத்தில் இதை என்ன சொல்லுவாங்க? Omnipresence, omnipotent, omniscient என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். எங்கும் நிறைந்திருப்பது, நிறைந்திருக்கிற எல்லாவற்றிலும் இருப்பது, தனித்து நின்று செயல்படுவது. இதை vallalar எங்க சொல்றாரு பாருங்க, ரொம்ப அழகா. தானே தானாகி, அவன் தான் சார் ஆம்னி பிரசன்ஸ், அவன் தான் எல்லாமுமாக இருக்கிறான். தானே தானாகி, அடுத்த வரி ரொம்ப அழகு, எல்லாம் தானாகி. இப்ப எல்லாமும் இருக்கிறதுக்குள்ளேயும் அவன் தான் இருக்கான். எப்படி சொல்றது, பூந்தியை வச்சுதான் லட்டு செஞ்சோம், லட்டுக்குள்ளேயும் பூந்தி தான் இருக்கு. அழகா இருக்க. நான் எப்பவுமே சாப்பிட்றத வச்சுதான் சொல்றது, ஏன்னா அது அவங்களுக்கு பிடிக்குமோ இல்லையா, நமக்கு ரொம்ப பிடிக்கும், ஈஸியா இருக்கும் சொல்றதுக்கு.
சார் பூந்தியில இருந்து தான் லட்டு வந்துச்சு, லட்டுக்குள்ளதான் பூந்தி இருக்கு. தானே தானாகி எல்லாம் தானாகி. அடுத்தபடி ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க, அலனாய் தனிப்பதியாய் விளங்கிடும். இந்த ரெண்டும் இல்லாம அவன் தனியாவும் இயங்குவான் சார். இந்த மூணு சொன்னது பெரிய விஷயம் இல்லை vallalar. vallalar தான் கடவுள் யார் என்பதற்கு மிகச் சரியாக ஒரு விளக்கம் கொடுத்தார். அது இந்த பாட்டு. இதுல இந்த மூணு வரியை கூட விட்டுருங்க, முக்கியமான வரியை சொல்ற பாருங்க. வானே அவ்வான் கருவே அவ்வான் கருவின் முதலே. சார் கடவுளுக்கு ஒரு டெபினிஷன் உங்களுக்கு சொல்லணும்னா இதுதான் சார் டெபினிஷன். இந்த ஒரே ஒரு வரி, வானே வான் கருவே வான் கருவின் முதலே. நீங்க கேட்கலாம், அப்படி என்னப்பா இதுல டெபினிஷன் இருக்கு? இவ்வளவுதான் சார். கடவுள்னா யாருன்னா இதுதான் சார் டெபினிஷன். நீங்க பாருங்க, ஐந்து பூதம் இருக்கிறது. என்னென்னங்க? நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். ஆர்டரா சொல்றேன். இந்த ஐந்து இருக்கிறது. என்ன சொன்னா நெருப்புக்கு அப்புறம் காற்று, ஆகாயம். இந்த ஐந்துல வள்ளல் பெருமான் நிலத்தை சொல்லல, நிலமே நிலத்தின் கருவே சொல்லல, நீரே நீரின் கருவே சொல்லல, காற்றே காற்றின் கருவே சொல்லல. அருட்பெருஞ்சோதி தானே வச்சாரு. தீயே தீயின் கருவே சொல்லல சார். எதை சொன்னார் பாருங்க, ஐந்து பூதங்கள்ல வானே வானின் கருவே கருவின் முதலேன்னு வானத்தை தான் சொன்னார். ஏன் தெரியுமா? ஏன்னா கடவுள் யார்? உருவம் இல்லாதவன். கடவுள் யார்? வடிவம் இல்லாதவன். கடவுள் யார்? எல்லை இல்லாதவன். ஐந்து பூதங்களில் உருவமும் வடிவமும் எல்லையும் இல்லாமல் இருக்கிற ஒரே ஒரு வானம் மட்டும் என்பதால் தான் வானே என்று வள்ளல் பெருமான் தொடங்கினார். இப்ப அவர் சொல்றாரு பாருங்க, இந்த வானமே இவ்வளவு வியப்பா இருக்குல்ல, நீளம் தெரியல, அகலம் தெரியல, உருவம் இல்லை, வடிவம் இல்லை, இந்த வானே இவ்வளவு பிரமிப்பா இருக்குல்லே, கடவுள் யார் தெரியுமா? அந்த வானம் உருவாவதற்கான கரு. அது மட்டும் இல்ல, கருன்னு சொல்லிட்டா நீ அடுத்த என்ன கேள்வி கேட்ப? நம்ம ஆளுங்க கேட்பாங்க பாருங்க, முட்டையில இருந்து கோழி வந்துச்சா, கோழியில இருந்து முட்டை வந்துச்சா? முட்டை இல்லைன்னு சொன்னா அப்ப முட்டையை கோழி போடாம எப்படி முட்டை வந்ததுன்னு கேட்போம். கோழின்னு சொன்னா அப்புறம் முட்டை இல்லாம எப்படி கோழி வந்ததுன்னு சொல்லுவோம். அதனால வள்ளல் பெருமான் ரொம்ப அழகா இந்த இடத்த ஹேண்டில் பண்றாரு. வானே வான் கருவே வான் கருவின் முதலே நீட்டார். முதல்னா அதான்டா முதல், அதுக்கு முன்னாடி ஒண்ணு இல்லே, அதுக்கு முன்னாடி இன்னொன்னு இல்லே சார். இந்த ஒரு வரி போல கடவுள் இதுதான் என்று கை நீட்டி காட்டிய ஒரு அருளாளர் இல்லவே இல்லை, வள்ளல் பெருமான் தான். அவ்வளவு அற்புதமாக இதுதான் கடவுள் என்று காட்டினார். அந்த கடவுளிடம் ஆன்ம பிரகாசமாக நாம் எல்லோரும் இருந்தோம். அங்கிருந்து நம் வினை பயனாக இறங்கி கீழே வந்தோம். எத்தனையோ அவதாரங்களில் வந்தோம். புல்லானோ பூடானோ எலியானோ புலியானோ எல்லாம் தாண்டி வந்தோம் சார். இப்ப இன்னைக்கு மனுஷனாக உட்கார்ந்துட்டு இருக்கோம். சில பேர் பார்க்க மனுஷனாக உள்ள பல மிருகங்களோட வாழ்றான், அது நமக்கு தேவையில்லை விட்டுருங்க. ஆனா பார்க்க மனுஷனாக உட்கார்ந்துட்டு இருக்கோம். இப்ப இந்த தேகம் நமக்கு கிடைச்சிருக்குல்ல, இந்த தேகம் இப்ப எனக்கு வரமா இல்லை சாபமா என்பதுதான் இவர்கள் பேச போகிறார்கள். ரொம்ப இளையவர்கள், உங்களை விட அவர்களுக்கு ஞானமும் அறிவும் குறைவுதான், என்னோட சேர்த்து குறைவுதான். ஆனாலும் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அவர்கள் வார்த்தை இல்லை. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தைன்னு Thiruarutpa வை படித்து விட்டு வந்து அவர்கள் இங்கே பேசுகிறார்கள். அதனால நம்ம எல்லாரும் ரொம்ப கவனிக்கிறதுங்கிறத விட நான் சொல்ல விரும்புறது, நல்லா கை தட்டி ரசிங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கை தட்டலாம். கை தட்டுறது ஏன்னா ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒண்ணு, நாங்க நல்லா பேசணும் அப்படின்னு கை தட்டலாம். இல்ல நாங்க தூங்காம தான் கவனிக்கணும்னு உங்களை நீங்களே அப்ரிஷியேட் பண்றதுக்கு கை தட்டலாம். இந்த ரெண்டுத்துக்கு எதுக்காக வேணாலும் நீங்க கை தட்டலாம், தப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் கை தட்டுகிற உற்சாகம் தான் அவர்கள் பேசுவதற்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். பட்டிமன்றம்னாலே ஒரு அழகு தானே. நீங்க பாருங்க, தெருவில் ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டா பான்னு வேடிக்கை பார்ப்போம். ஏன்னா ரெண்டு பேர் அடிச்சுக்கிறது நமக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஒன்று உண்டு. இப்போ ரெண்டு பேரும் இவங்க சொல்லால் அடித்துக் கொள்ள போகிறார்கள். அதான் எங்க ஐயா சொல்லுவாரு, லட்டோட லட்டு மோதனா பூந்தி தான் கிடைக்கும், கற்கண்டோட கற்கண்டு மோதினாலும் தித்திப்பு தான் கிடைக்கும். இப்போ ரெண்டு பேரும் மோதினாலும் சன்மார்க்க கருத்துக்கள் மட்டும்தான் நமக்கு கிடைக்க போகிறது. அதனால நல்லா அமர்ந்து கேட்கலாம். மனித தேகம் எடுத்தது வரம்தான் என்று பேசுவதற்காக மதன்குமார் வருகிறார். உங்கள் பலத்த கைத்தட்டலோடு தம்பி மதன்குமார் அவர்களை அன்போடு அழைத்து மகிழ்கிறேன்.